நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் நண்பர்களே, Kms ஃபார்மிலிருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து போர் போடுறதை பற்றி தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. விவசாயிகள் நலனுக்காகவும் நலனுக்காகவும் விவசாயிகளை விவசாயத்தை லாபகரமாக மாற்றணுங்கிறதுக்காகவும் ஏதாவது தெரியாத விஷயங்களை நாலு பேர் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக தான் நாங்கள் வீடியோ போடுறோம். தெரிஞ்சவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தேவைப்படுறவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு நாலு பேர் பயனடைஞ்சால் நல்ல விஷயந்தான். இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். நீங்கள் போர் போடுறது வந்து பொதுவாக நீங்கள் அதாவது வயலுக்கு போட்டாலும் சரி, தென்னந்தோப்பு, வயல், வீடு, குடிநீருக்காக போட்டாலும் சரி, எங்கே எப்படி போர் போட்டாலும் நம்ம குறைந்த அதாவது எங்கள் எங்கள் மாவட்டத்தில் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு முந்நூறு அடியிலேருந்து நானூறு அடி வரைக்கும் கண்டிப்பாக போடணும். ஏன்னா ஏற்கனவே இரநூத்தி ஐம்பது அடி ரேஞ்சில் போட்டிருந்த போரெல்லாம் போன தடவை தண்ணி கொஞ்சம் மழை கம்மி, டெல்டாவில் மழை கம்மி, ஆற்றுலையும் தண்ணி வரல, நிறைய பேர் நின்று போயிட்டு. அதனால் அப்புறம் திருப்பி அந்த போர் போட்டவங்களே அந்த இரநூத்தி ஐம்பது அடி வரைக்கும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போர் போட ஆரம்பித்தோம் மறுபடி சில பேர் மட்டும். அதனால் நீங்கள் நம்ம ஒரு த ஒரு வருஷம் மழை பெய்யுது, ஒரு வருஷம் மழை பெய்யாமல் இருக்குது. அதனால் நம்ம போர் போட போகிறீங்கன்னாவே குறைந்தபட்சம் ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு அடி வரைக்கும் போடலாம். அது நீங்கள் வீட்டில் குடிநீர் தண்ணிக்கு போட்டாலும் சரி, இல்லை வயலில் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சுருவாங்க தான் போர் போடுவாங்க. மூணு ஏக்கருக்கு போட்டாலும் நீங்கள் நானூறு அடி போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. எப்போவுமே தண்ணி உங்களுக்கு லெவல் கீழே போகாது. மழையும் இப்போ ஓரளவு பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. கோடை மழை பெய்யுது, பருவமழை பெய்யுது. பட் மழை இந்த வருஷம் பருவமழையும் நிறையா பெஞ்சு தண்ணி கர்நாடகாவில் எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு நானூறு அடி வரைக்கும் போடலாம். போர் போடுறது பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி பவர் டில்லர் வச்சு, சின்ன மினி டில்லர் வச்சு போடலாம். அது அது அதுவும் போடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுலேயும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. இந்த மாதிரி பவர் டில்லர் வச்சு போட்டோம்னா உங்களுக்கு அவுட்ரு நல்லா சுத்தமாக கிளியராக கிடைக்கும். வேலையும் உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா ஜல்லி, மணல், பைப்பு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா உடனே வேலை முடிஞ்சிடும். ரெண்டே நாளில் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க போர் போடுறவங்க டேவிட்ங்கிற தம்பி நம்ம ஊரில் வந்து தங்கி இருந்துக்கிட்டு போட்டு கொடுக்குறாப்புல. அவர் போர் நம் அவர் ஃபோன் நம்பர்லாம் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க இதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வந்து சூப்பராக போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இது வந்து வீட்டில் போடுற வீட்டில் போட்ட போர் தான் அது. முந்நூற்றி அறுபது அடி போட்டோம். இதில் வந்து ஜல்லி வந்து நம்ம இந்த ஃபோர் டூ ஃபைவ்ங்கிறது பட்டாணி ஜல்லின்னு சொல்லுவோம். இதில் வந்து நீங்கள் என்ன ஜல்லி வேணாலும் அது உங்கள் விருப்பப்படி வாங்கி கொடுக்கலாம். ஒரு யூனிட் பத்தாயிரத்துலேருந்து பதினோராயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு முந்நூற்றம்பது அடி நானூறு அடிங்கும்போது நாலு யூனிட் ஜல்லி தேவைப்படும். அதை கணக்கு எல்லாமே நாங்கள் கணக்கு இந்த கொடுத்துருக்கோம் பாருங்கள். நாலு யூனிட் ஜல்லி நாற்பத்தி நாலாயிரரூவா வரும். அந்த ஜல்லி வந்து இன்னமும் இல்லை இன்னும் குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சுத்தம் பண்ணி வெயிட்டில் வரும். டன் கணக்கில் ஒரு டன்னு வந்து மூணு நூறு இரநூறு இருந்துச்சு. இப்போ விலை கொஞ்சம் ஏறி மூணு ஐநூறு வரைக்கும் இப்போ விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்க போனீங்கன்னா அதில் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு பதினஞ்சு டன்லேருந்து இருபது டன் வரைக்கும் வேணும். அது கொஞ்சம் காசு கூட போகும். ஆனால் ஜல்லி பக்காவாக சுத்தமாக இருக்கும். அது வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை இந்த ஜல்லி போடுறதும் இதுவும் நல்லா பேக்கிங் ஆகும். இதுவும் நைஸ் ஜல்லி தான், பேக்கிங் ஆகிடும். நம்ம கம்ப்ரஸர் வந்து குறைந்தபட்சம் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊதணும். ஒரு மணிக்கு நாலாயிரரூவா அந்த மாதிரி ஊ ஊதணும். போர் போடுறவங்களுக்கு ஒரு அடிக்கு நூற்றி முப்பது ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எத்தனை அடி போடுறீங்களோ அதை அப்படியே கணக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பைப்பு, இந்த பைப்பு வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி முந்நூற்றி ஐம்பது அடிக்கே நம்ம சொன்னோம்னாலும் ஸ்லாட் பைப்பு வந்து அதாவது முந்நூற்றி ஐம்பது அடினா ஒரு பதினஞ்சு பைப்பு நம்ம ஸ்லாட் பைப்பு, இருபது பைப்பு ப்ளைனாக இருக்கலாம். கீழே வந்து நம்ம ஸ்லாட் பைப்பு வந்து கீழே போய்டும். இந்த போடுற பாருங்க, இதில் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், கீழே எல்லாம் ஸ்லாட். ஏன்னா தண்ணி கீழே தான் உங்களுக்கு அதிகமாக நீர் ஊற்று, இதெல்லாம் தண்ணி கீழே இருக்கும். மேலேருந்து நம்ம ஜல்லி பேக்கிங் பண்ணுறதுனால மேலே மழை பெய்கிற தண்ணி எல்லாமே அந்த ஜல்லி வழியாக கீழே போய்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் தண்ணி பிரச்சனை இருக்காது. ஸ்லாட்டு நம்ம ஸ்லாட்டு சொல்கிறோம் பாருங்க, அதில் வந்து நிறைய பேர் நம்ம பைப்பு வாங்கி அதில் வந்து நம்ம ஸ்லாட் போடுவோம் லோக்கலாக. அது ஒரு மெத்தட் இருக்குது. ஆனால் பெஸ்ட்டு எப்படி அப்படின்னா கம்பெனி ஸ்லாட்னா கம்பெனிலே போட்டு வரும் உங்களுக்கு, ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக வரும், பைப்பை சுற்றி வரும். அதான் கம்பெனி ஸ்லாட்டுங்கிறது. அந்த மாதிரி நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் ஒரு மீட்ருக்கு ஒரு பைப்புக்கு வந்து ஒரு முந்நூறு நானூறு கூட வரும் உங்களுக்கு. அதை நீங்கள் கணக்கு பண்ணாமல் அந்த மாதிரி வாங்கிடுங்க. அது கம்பெனி ஸ்லாட்டு போடுறது தான் நமக்கு நல்லது. ஒரு ஒரு பைப்பு ஒரு ஒரு பதினஞ்சு பைப்பு அந்த மாதிரி கம்பெனி ஸ்லாட் நம்ம வாங்க போனோம்னா ஸ்லாட்டு வந்து ஒரு நாற்பத்தி ஏழாயிரம், ஒரு பைப்பு வந்து மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபான்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருது கம்பெனி ஸ்லாட்டில் பதினஞ்சு பைப்பு. மிச்சம் உள்ள ஒரு இருபது பைப்பு முந்நூற்றி ஐம்பது அடின்னா நான் சொன்னேன், முந்நூற்றி ஐம்பது அடி சாதாரண பைப்பு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா வருது. அந்த ஸ்லாட்டுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்கிறேன். ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா இருபது பைப்பு. மொத்தம் வந்து ஒரு தொண்ணூ தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, ஒரு லட்ச ரூபா வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம இந்த ஜல்லி சொன்ன பாருங்க, அது வந்து ஒரு நாற்பது நாற்பது நாற்பத்தி நாலாயிரரூவா. இது ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் போர் போடுறவங்களுக்கு கூலி. இது எல்லாம் சேர்த்தோம்னா நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்கிட்ட வந்துடுது.
அதனால் நீங்கள் போர் போடுறதுக்கு முன்னாடி என்ன பைப் இறக்க போகிறோம், பைப்பில் வந்து பினோலெக்ஸ் இருக்குது, செயின் இருக்குது, வாணின்னு இருக்குது, நிறையா பைப் இருக்குது. அதுலேயும் எங்கள் மாவட்டத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச பைப்பு தான் நான் சொல்கிறேன். நிறையா இது பினோலெக்ஸ் எல்லாம் கம்பெனி பைப்பு, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் உள்ளது. அதேமாதிரி செயினும் கம்பெனி தான், இது எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் போடுற போட்ட பைப்பு நான் சொல்கிறேன். இன்னமும் சில நல்ல பைப்பு, நிறையா குவாலிட்டி உள்ள பைப்புலாம் இருக்குது. என்ன பைப்பு போட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி என்ன நல்ல கேஜ் உள்ளதாக ஸ்லாட்டு இருந்து கம்பெனி ஸ்லாட்டாக வாங்கி போடுங்க. அப்போ தான் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, வயல் தண்ணியாக இருந்தாலும் அதில் மணல் வராது. முக்கியம் அது எதுக்காகனா மணல் வரலைன்னா நம்ம போடுற மோட்டரோட லைஃபு கூட வரும். லை கிட்டத்தட்ட மோட்ரு நம்ம மணல் வந்துச்சுன்னா மோட்ரு எத்தனை ஹெச்பி நீங்கள் போட்டாலும் சரி, குடி தண்ணிக்கு ரெண்டு ஹெச்பி ரெண்டரை ஹெச்பி போட்டிங்கன்னாலும் குடி தண்ணியில் மணல் வந்துச்சுன்னா அதை நம்ம குடித்தோம்னா ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அப்புறம் நம்ம அதை சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வயல்லையே நீங்கள் போட்டிங்கனாலும் வயலில் வந்து சில சில இடத்துலலாம் தண்ணி போட்டு நைட்டு ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருந்து காலைல போய் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டிலெல்லாம் மணல் அவ்வளோ வந்து சேர்ந்து கிடக்கும். சும்மா இறச்சிங்கன்னா மணல் காயஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணல் அவ்வளோ மண் சூப்பரான மண்ணாக வந்து கிடக்கும். அந்த மாதிரி மண் வந்துச்சுன்னா பம்பு சீக்கிரம் தேஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தூக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கணும். சும்மாவே விவசாயத்தில் ஒன்றும் லாபம் இல்லாமல் நஷ்டத்தெல்லாம் போயிட்டுருக்காது. எதாக இருந்தாலுமே சரி, தென்னந்தோப்பாக இருந்தாலும் சரி, நடவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும். அதனால் நீங்கள் நம்ம பண்ணுற இதை ஒவ்வொரு விஷயத்தை நம்ம கவனித்து பண்ணிட்டோம்னா நமக்கு லைஃபு கூட வரும். இந்த மெத்தடில் நம்ம சொன்ன மெத்தடில் கம்பெனி ஸ்லாட் போட்டு பைப் போட்டு நல்லா அவுட்ரு நல்லா பக்காவாக அடிச்சிருவாங்க. இந்த போரு டேவிட் போரு டேவிட் தம்பி ப வேலையெல்லாம் சுத்தமாக இருக்கும், பக்காவாக இருக்கும். ஏற்கனவே இவங்களை வச்சு நாங்களே ஒரு நாலு போர் போட்டிருக்கோம். நம்ம ஏரியாவில் இவங்க தான் ஃபேமஸ்ஸு. அவுட்ரு நல்லா அடித்து பக்காவாக பேக்கிங் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதேமாதிரி மோட்ரு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி விளக்கத்தை சொல்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி இந்த உங்களுக்கு இந்த நம்ம சுற்று வட்டாரத்துலேயோ இல்லை எங்கே நீங்கள் இருந்தீங்கனாலும் நீங்கள் இந்த நம்பரை கூப்பிடுங்க. அவங்க பே உடனே பேசிவிட்டு பக்கமாக இருந்துச்சுன்னா வந்து போட்டு கொடுப்பாங்க. வயலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. இதே வந்து பைப்பு ரேட்லாம் வந்து இப்போ இந்த வர ஐப்பசி வர, அதாவது நான் அந்த மழை காலம் வரப்போதில்லை உங்களுக்கு ஆற்றுல தண்ணி வந்து மழை வந்துட்டுனா பைப் ரேட்டு கொஞ்சம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதே அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா பாதை போகிறது பிரச்சனையாகிடும். பாதை எங்கே இப்போ இப்போ வந்து எல்லா இடத்துக்கும் எங்கே வேணாலும் போகலாங்கிற மாதிரி பெரிய வண்டி, அதனால் அவருங்க எங்கே வேணாலும் போயிட்டுருக்காங்க. எந்த சந்து புந்து எல்லாத்துலேயும் விட்டு அடித்து கொண்டே எங்கே வேணாலும் போட்டுடலாங்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மழை காலத்தில் வந்து இந்த வண்டி எல்லா இடத்துக்கும் போகுதுங்கிறது சாத்தியம் கிடையாது. இந்த பாருங்கள், பைப்பு இறக்கி பேக்கிங் பண்ணி ஜ ஜல்லி கொட்டும் போதே தண்ணி கடுமையான தண்ணியாக வருது. இதே வந்து உங்களுக்கு சப்ளை நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது நம்ம ஊற்று பார்த்து தான் போட போகிறோம் நம்ம. நீங்களும் இப்போ ஊற்று பார்க்குறது பல மெத்தட் இருக்குது, அது எப்படி வேணாலும் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு போடலாம். அது உங்கள் உங்களோட விருப்பம், சாய்ஸ். நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்துக்கிட்டு எப்படி வேணாலும் பண்ணுங்கள். முக்கியமாக இப்போ நம்ம ஆறு இன்ச்சு பைப் இறக்கணும்னா அவுட்ரு வந்து ஆறு இன்ச்சு சேர்த்து பன்னெண்டு இன்ச்சு அடிப்பாங்க. எட்டு இன்ச்சு நீங்கள் இறக்க போனீங்கன்னா பதினாறு இன்ச்சு இறக்குவாங்க. ஏழு அந்த மாதிரினா பதினாலு, டபுள் டபுளாக அந்த அவுட்ரு அடிச்சிருவாங்க. இவங்களோட ஸ்பெஷலே வந்து இந்த டேவிட்டு போர் கம்பெனியோட ஸ்பெஷல் என்னென்னா அவுட்ரு பக்காவாக அடித்து பக்காவாக பேக்கிங் பண்ணி விட்ருவாங்க. வேலை சுத்தமாக இருக்கும். நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பண்ணி இந்த பாருங்க தண்ணி எக்கச்சக்கமாக வருது. இந்த இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் இல்லைன்னா அடுத்த நாள் கம்ப்ரஸரு ஊதிடணும். ரொம்பவும் நம்ம லேட் பண்ணிட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி ஊதிட்டிங்கன்னா தண்ணி ஒரு மூ மூணு மணி நேரம் தான், அதிகபட்சம் மூணு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்தை தண்ணி தெளிஞ்சிரும். லெவலில் ஓரளவு மேலே தான் இருக்குது. இப்போ தண்ணி தெளிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு போகிறா இருந்தால் நீங்கள் ஒரு ஒன்றரை ஹெச்பி இல்லைன்னா ரெண்டு ஹெச்பி தேவை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு என்ன மோட்ரு வேணாலும் போடலாம். சிஆர்ஐ, கேஎஸ்பி, அக்வாடெக்கு, அக்வா அக்வா டேரோ, அந்த மாதிரி நிறைய கம்பெனி. அதுலேயும் நிறைய கம்பெனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அதில் வந்து இப்போ நீங்கள் எத்தனை அடி மேலே தள்ளணும், உங்களுக்கு ரெண்டு மாடி வச்சு கட்டினீங்கன்னா மேலே டேங்கு இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோரு, அதுக்கு மேலே தண்ணி டேங்க் இருக்கும். நாங்கள் நீங்கள் இரநூறு அடியில் போர் வைக்க மோட்ரு வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஃப்ளோர் கணக்கு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோரு, அதுக்கு மேலே வாட்டர் டேங்கு அப்படின்னா அது மொத்த டோட்டலையும் அடியை கணக்கு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை ஸ்டேஜ் இது எவ்வளோ தள்ளுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மோட்ரு போடுங்க. நம்ம மோட்ரு மோட்ரு அந்த பைப்பு ஒன்றரை இன்ச்சு பைப் போதும். கயிறு, ஒயரு இதெல்லாம் சேர்த்தா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன். சாட்ரு எல்லாமே பேக்கிங்காக வந்துடும், பேக்கேஜாக வந்துடும், வந்து இறக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி போட்டுக்கலாம் ஒன்று. இப்போ நம்ம வயலில் போடுற போகிறா இருந்துச்சுன்னா நீங்கள் ஆ கண்டிப்பாக நீங்கள் ஆறு அஞ்சு ஆறு இன்ச்சு பைப்புக்கு மேலே கட்டிடுங்க. ஆறு இன்ச்சு கட்டலாம், இல்லை ஏழு, இல்லைன்னா எட்டு. நீங்கள் குடி தண்ணிக்கு தான் மட்டும்தான் சொல்லி ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு கம்மியாக அஞ்சு போட்டிங்கன்னா அதில் வந்து த்ரீ பேஸ் மோட்ரு இறக்குறது கஷ்டமாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், ஆறு இன்ச்சு போட்டிங்கன்னா ஆறு இன்ச்சு இல்லை அதுக்கு மேலே போயிருங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பின்னாடி த்ரீ பேஸ் ஃபியூச்சரில் வாங்கின ஒரு ரெண்டு ஏக்கரு இன்னும் ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்குற மாதிரி ஒரு ஃபியூச்சரில் ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நீங்கள் த்ரீ பேஸ் கரண்ட் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் அதில் ஏழரை ஹெச்பி வேணாலும் போடலாம், பத்து ஹெச்பி வேணாலும் போடலாம், பன்னெண்டு ஹெச்பி வேணாலும் போடலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆறு இல்லைன்னா ஆறுக்கு மேலே போயிடுங்க. இல்லை குடி தண்ணி மட்டும்தான் வீட்டுக்குன்னு ஷூராக நீங்கள் போட்டிங்கன்னா அது அஞ்சு கூட போடலாம். உங்களுக்கு பைப்பில் அதில் ஒரு முப்பது நாற்பதாயிரரூவா உங்களுக்கு பைப்பில் மிச்சப்படும். அந்த மாதிரி முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிருக்கோம். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள். போர் போடணும்னா அவங்களுக்கு டேவிட்டுக்கு ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.